TASMAC முறைகேடுல ஆயிரம் கோடி அடிச்சுட்டு முட்டு சந்தில மாட்டிக்கிட்டு முழிக்கிற மு க ஸ்டாலினுக்கு திடீர் பிரபல தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரனை வச்சு ஆட்டம் காட்டியிருக்கு அமலாக்கத்துறை. திமுக ஆட்சிக்கு வந்த எல்லா துறைகளும் கருணாநிதி குடும்பத்து துரைமார்களுக்கு தான்ன்றது எழுதப்படாத விதி. மொத்த சினிமா தயாரிப்பு விநியோகத்துறையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்க உதயநிதியோட ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் தான் இந்த ஆட்சியில அதுக்கு சாட்சி. உதயநிதிக்கு நண்பரா இருந்தா போதும், சில படங்களுக்கு உதவி இயக்குனரா வேலை செஞ்சுட்டு ஸ்ட்ரெயிட்டா பல கோடி போட்டு படம் தயாரிக்க வந்துடலாம். அதுவும் முதல் படமே உச்ச நடிகர் தனுஷோட இட்லி கடை, தொடர்ந்து சிவகார்த்திகேயனோட பராசக்தி, சிம்பு நாற்பத்தி ஒன்பது, அஜித்தோட அடுத்த படம்னு டாப்ல போகலாம். டான் பிக்சரோட திடீர் வளர்ச்சிக்கு தமிழ்நாடு டாஸ்மாக்ல இருந்து திமுக அடிச்ச ஆயிரம் கோடி ஆதரவால தான் இருக்குமோன்னு சந்தேகிக்கும் அமலாக்கத்துறை அதிரடியா அவருக்கு சொந்தமான இடங்கள்ல ரைடு போயிருக்கு. உறுதிப்படுத்தும் வகையில ஊரை விட்டு ஓடி போயிட்டாரு உதயநிதியோட நண்பர் ஆகாஷ் பாஸ்கரன். அவர் மட்டும் இல்லாம உதயநிதியோட நிழல் உத்தரவுகளை நிறைவேற்றும் குரலா கூடவே இருந்த தொழிலதிபர் ரத்தீஷும் எஸ்கேப். கிருத்திகா உதயநிதி பாராட்டின சினிமா தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல் வழக்குல கைதாகி உள்ள இருந்தாரு. இப்போ உதயநிதியோட நண்பரான புதிய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் உள்ள போக போறாரு. ஆகாஷ் பாஸ்கரன் திருமணத்தை முன்னின்று நடத்திய முதல்வர் ஸ்டாலினும் அவர் மனைவி துர்கா ஸ்டாலினும் மொத்த குடும்பமும் ஆயிரம் கோடி ஊழல்ல வசமா சிக்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் தமிழ்நாட்டை அடுத்ததும் ஆள போறாங்களாம்.